வக்பு உரிமை மீட்பு பொதுக்கூட்டம். சிறுபான்மையர்களாகிய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சிறுபான்மை மக்களையும் எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு நிலைமைக்கு இந்த இந்திய அரசாங்கம், ஒன்றிய பாஜக அரசு தள்ளி இருக்கிறது என்பதை நீங்கள் நானும் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். எனக்கென்று கொடுக்கப்பட்ட என்னுடைய உரிமையை எனக்கென்று கொடுக்கப்பட்ட என்னுடைய உரிமையை நான் எடுத்துக்கொள்வதை விட நான் போராடி பெற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்திற்குள்ளதாக நாம் வாழுகிறதான இந்த இந்திய தேசத்திலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிற இந்த ஒன்றிய அரசை கண்டித்து இந்த இடத்துல நாம் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எதற்காக இந்த பொதுக்கூட்டம்? இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன? நாம் எல்லாரும் நம்முடைய வேலைகளை பார்த்து கொண்டு, நாம் உண்டு, நம்முடைய குடும்பம் உண்டு, நம்முடைய பிள்ளைகள் உண்டு, நம்முடைய மனைவி உண்டு, நம்முடைய புருஷன் உண்டு, நம்முடைய சமுதாயம் உண்டு, நம்முடைய கலாச்சாரம் உண்டு என்று போய்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை, பொதுக்கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய ஒரு மாநாடை போட்டு ஆங்காங்கே மாவட்டங்கள் தோறும் ஊர்கள் தோறும் நாம் நடத்தி கொண்டிருக்கிற நோக்கம் என்ன? எதற்காக இந்த பொதுக்கூட்டம்? என்ன காரணம் என்று சொல்லி ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் புரிந்து கொள்ள வேண்டியது இந்த காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. வக்பு உரிமை மீட்பு பொதுக்கூட்டம். வக்பு என்றால் என்ன? வக்புவை குறித்து எதுக்காக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? எதற்காக நாம் போராட வேண்டும்? எதற்காக இந்த வக்பை நாம் மீண்டுமாக தன்வசப்படுத்தி தம்முடைய இஸ்லாமிய சகோதரிடத்திலே மீண்டுமாக அந்த வக்பு வக்பு இடத்துல வர வேண்டும் என்கிறதான, எதற்காக நாம் போராட வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. வக்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தின் பேரில் நான் இருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, வக்பு என்றால் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சகோதரர், ஏழை எளிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண உதவித்தொகையும், மருத்துவத்திற்கு உதவி இல்லாதவர்களுக்கு மருத்துவத்திற்கு உதவித்தொகையும், படிப்பிற்கு உதவி உதவி இல்லாதவர்களுக்கு படிப்பிற்கு உதவித்தொகையும், இன்னுமாக ஒரு கடையை வைக்க வேண்டும், ஒரு தொழில் நடத்த வேண்டும், அதற்கென்று எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தை இருந்து அந்த இடத்துல வைத்து அனுபவித்துக் கொள்ள, வியாபாரத்தை செய்து கொள்ள, தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட, அதாவது பணக்காரர்களால் இருக்க பணக்காரர்களால் கொடுக்கப்பட்ட அந்த சொத்தை வக்பு என்கிற ஒரு வாரியத்தை உருவாக்கி அதிலே வைத்து பொதுவாக அனுபவிப்பதற்காகவே கொடுக்கப்பட்ட இந்த வக்பை இப்பொழுது ஒன்றிய அரசு தன்னுடைய கரத்தில் எடுத்துக்கொண்டு தனக்கென்று ஒரு சட்டத்திட்டத்தை போட்டுக்கொண்டு இப்படிதான் இருக்க வேண்டும், இந்த வக்பிலே இந்த வக்பு வந்து கவர்மெண்ட் எடுத்து இந்த வக்பு மூலமாக கவர்மெண்ட் கையில் எடுத்துக்கொண்டு இந்த கவர்மெண்ட் மூலமாக மற்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலையை செய்யும்படியாக இந்த பாஜக ஒன்றிய அரசு தன்னுடைய கரத்திலிருந்து வக்பை எடுத்திருக்கிறது. இந்திய தேசத்திலேயே அதிக அளவு சொத்துக்கள் உள்ள மூன்று மூன்று பிரதானமான காரியங்கள் இருக்கிறது. ஒன்று வந்து முதலாவதாக அதிக அளவு சொத்து இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு அதிகமாக சொத்து இருக்கிறது. இரண்டாவதாக ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமான சொத்து இருக்கிறது. மூன்றாவதாக சொத்து இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் உண்டு சொன்னால் இஸ்லாமியர்களாகிய உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வக்பு என்னும் மிகப்பெரிய சொத்து தான் இந்த மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய சொத்து. இந்த சொத்து கிட்டத்தட்ட ஏழரை லட்சத்துக்கு அதிகமான சொத்து இந்த வக்பு வந்து நம்முடைய வக்புல இருக்கிறது, வக்பு வாரியத்தில் இருக்கிறது. இதை தன்வசப்படுத்தி ஒன்றிய அரசு தன்வசப்படுத்தி அதற்கென்று சொல்லி ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்கி அதற்கென்று சொல்லி ஒரு கலெக்டரை போட்டு அதிலிருந்து ஒரு கையெழுத்திட்டு அதை எடுத்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வக்பை வக்பு வாரியத்திடமிருந்து தன்னிடத்தில் பிடுங்கும்படியாக ஒரு திருட்டு வேலையை இந்த பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒன்றை மாத்திரம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். வக்பு என்பது நம்முடைய உரிமை. இஸ்லாத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வக்பு என்பது நம்முடைய உரிமை. இந்த உரிமையை தட்டி பறிக்கக்கூடிய எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவருடைய மூக்கை உடைத்து விட்டு அதை தன்னிடத்தில் தன்வசப்படுத்தி பிடுங்கிக் கொள்ளக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் நீங்கள் நானும் என்பதை மறந்து போய்விடக் கூடாது. அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒருவேளை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த மசோதாவை நிறைவேற்றி விட்டோம், இனிமேல் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி, ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிஜேபி அரசிடம் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தோடு கூட எச்சரிக்கையோடு கூட சொல்லிக் கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றுனா, நீங்க வந்து இந்த இஸ்லாத்துக்கு என்று சொல்லி இஸ்லாமிய பெண்களுக்கு நல நல்லது செய்வதற்காகவே நாங்கள் இந்த வக்பை தன்வசப்படுத்தி கவர்மெண்ட் எடுத்துக்கொண்டு அதை செய்யும் என்று சொல்லி நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க புடுங்கின ஆணி எல்லாம் பிரதானமான ஆணி இந்த வக்பு ஆணி தான். என்ன தெரியுமா, உங்களுடைய கண்கள் எதுவுமே மற்றவர்களை நோக்கி போகவே போகல. எந்த ஒரு நபர்களை, அதாவது ஒரு இந்து காரியங்கள் இந்துக்களாக இருக்கக்கூடிய அவர்களிடத்தை நோக்கி இந்த கண்கள் போகவே இல்லை. நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான உரிமைகளை தட்டி பறிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேவலமான வேலையை செய்யக்கூடிய இந்த பாஜக அரசு இப்பொழுது வக்பு இடத்துல வந்திருக்கிறது. முதலாவதாக அவங்க எதை கொண்டு வந்தாங்க? முத்தலாக் என்கிற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. முத்தலாக் என்பது இஸ்லாத்துக்கு, இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அவருடைய மதத்தின் அடிப்படையிலான காரியங்கள், அதை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீ ஹிஜாப் அணியக்கூடாது என்று சொன்னார்கள். ஹிஜாப் அணிய வேண்டியது பெண்களுடைய அவருடைய பாதுகாப்புக்குரியது. அவருடைய தன் மானத்தை, தன்னுடைய மானத்தை காப்பதற்காக, தன்னுடைய மானத்தை பாதுகாப்பதற்காக இஸ்லாத்திலே அவருடைய தெய்வமா சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த காரியத்தை அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுல போய் கை வைத்து நீ ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சொல்லி, ஹிஜாப்பை போல ஒரு அருமையான உடை அணிந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய உடை இந்த உலகத்தில் வேற ஏதாவது இருக்கு என்று சொன்னால் நீங்க சொல்லுகிற நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் இஸ்லாத்துக்கு எதிராக செய்யப்பட்ட காரியம். அடுத்து என்ன, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சட்டத்தை முறியடித்தார்கள். இப்படியாக ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு காரியத்திலும் இந்த இஸ்லாத்துடைய அவர்களுக்கென்று சொல்லக்கூடிய உரிமையை தட்டி பறிக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய காரியம் என்ன? இந்த வக்பை இஸ் இஸ்லாத்திடத்திலிருந்து இஸ்லாமிய, அதாவது வக்பு வாரியத்திடமிருந்து கவர்மெண்ட் எடுத்துக்கொண்டு அதை வந்து எல்லாருக்கும் கவர்மெண்ட் கலெக்டர் மூலமாக எல்லாருக்கும் நாங்கள் வந்து பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு இருப்போம் என்று சொல்லி, உண்மையிலே சொல்ல போனா பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு யாருக்கு அருகதை இருக்குதோ இல்லையோ, ஆனால் பிஜேபி ஒன்றிய அரசுக்கு துளி அளவு கூட அருகதையே கிடையாது. பதிமூணு வயசு சின்ன பெண்ணை கொண்டு போய் கோயிலுக்குள்ள வச்சு கற்பழித்த அந்த குழந்தையை சின்ன பின்னம் ஆக்கின உங்களுடைய ஒன்றிய அரசு தான், உங்களுடைய அரசு தான் பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி பேசிட்டு இருக்கு. இன்னும் நிறைய சொல்லலாம், எத்தனையோ சம்பவங்கள் நீங்க கேட்கலாம், பார்க்கலாம். இதை எல்லாவற்றையும் பண்ணின மிகப்பெரிய துரோகி யாருன்னு கேட்டால் இந்த பிஜேபி ஒன்றிய அரசு. நான் இந்த ராமநாதபுரம் சிக்கல்ல நின்று கொண்டு சொல்வதற்கு நான் இந்த விஷயத்தை நான் பெருமைப்படுகிறேன். நான் ஒருவேளை இப்பொழுது கரூரிலிருந்து நான் வந்தாலும் கூட என்னுடைய சொந்த ஊர், நான் பிறந்த ஊர், இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கி என்கிறதான களக்குடி தான் என்னுடைய சொந்த ஊர். இந்த களக்குடியில பிறந்த நான் அங்கே என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டன், என்னுடைய முப்பாட்டன்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இந்த விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் யாருக்குடைய நிலம்னு சொன்னா, கீழக்கரையில் உள்ள மரைக்காயர்கள் என்னுடைய தாத்தாவுக்கும் என்னுடைய பாட்டனுக்கும், எப்ப இதை வச்சு நீங்க பிழைச்சிக்குங்க, இதை வச்சு நீங்க நல்ல வருமானத்தை ஈட்டிங்க, நல்லா விவசாயம் பண்ணுங்க, விவசாயம் பண்ணி நீங்களும் மனைவி பிள்ளைகளும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி இஸ்லாத்திலே பிறந்ததான மரைக்காயர்கள் கொடுக்கப்பட்ட இடம் இந்த களக்குடியில் இருக்கக்கூடிய வயல் நிலம் இன்றைக்கு இருக்கிறது. சரி, ஓகே. இங்கே கொஞ்சம் பஞ்சம் வந்ததுனால இங்கிருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுக்கூர் என்கிற இடத்துக்கு நாங்கள் போயிட்டு கொஞ்ச நாள் பிழைப்பு நடத்தினோம். பிழைப்பு நடத்துவதே என்னை எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்க, எங்கள் அம்மா அப்பா தூக்கிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் நாங்கள் இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய வீடு யாருக்குள்ள வீடுன்னு சொன்னால், இடம் யாருடைய இடம்னு சொன்னால் நாகூர், நாகூர் தர்காவுடைய இடம்.
எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரி, நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எதற்கான இந்த இடத்துல சொல்றேன்னு சொன்னா, நான் பிறந்த ஊரிலே என்னுடைய தகப்பனாரும் என்னுடைய தாத்தாவும் என்னுடைய பாட்டனும் என்னுடைய பூட்டனும் நலமுடன் வாழ்வதற்காகவும் நலமுடன் ஜீவிப்பதற்காகவும் பசியின்றி வாழ்வதற்காகவும் தன்னுடைய சொத்தையே, தனக்கென்று இருந்த சொத்தையே ஏழை எளிய மக்களாகிய அவர்கள் முஸ்லீம் என்று அல்ல, நன்றாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் முஸ்லீம் அல்ல, இந்துக்களா இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரிடத்து கொடுத்து, குப்பையாண்டியா இருந்தாலும் சரி, வேலா இருந்தாலும் சரி, முனியா இருந்தாலும் சரி, நீ யாரா இருந்தாலும் சரிப்பா, நீ நல்ல முறையில் அதில் விவசாயம் பண்ணி நல்ல முறையில் நீ சாப்பிட்டு உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்ளு, நல்ல சந்தோஷம் வாழு என்று கொடுத்தது இந்த இஸ்லாத்தில் பிறந்ததான மறைக்காயர்கள். அதே போல நாங்கள் பிழைப்பை தேடி ஊரு ஊரா விட்டு மாறி நாங்கள் ஊரு ஊரா திரியும் பொழுது அங்கே எங்களுக்கு இந்த தஞ்சம் கொடுத்து, இங்க வாப்பா, இந்த இடத்துல இருந்துக்கோ, நீ வெறும் ரெண்டு ரூபா மட்டும் கொடுத்தா போதும், தர வாடகை ரெண்டு ரூபா மட்டும் கொடுத்தா போதும், உனக்கு தேவையான அளவுக்கு நீ வீடை கட்டி நீ சந்தோஷமா நீயும் மனைவி பிள்ளைகள் சந்தோஷமா வாழ் என்று கொடுத்த இடம் நாகூர்ல இருக்கக்கூடிய தர்காவுடைய இடம். இதுல நீ என்னத்தை புடிக்கிட்டு நான் கேட்கிறேன், பிஜேபி அரசை பத்தி நான் கேட்கிறேன், நீ என்னத்தை ஏழை எளிய ஜனங்களுக்கு உன்னுடைய இந்துக்களுடைய பெரிய பாதுகாவலர் சொல்லிக் கொள்ளுகிற நீ இந்துக்களுக்காக நீ என்னத்தை கொடுத்தன்னு கேட்கிறேன், நீ என்னத்தை புடிக்கிட்டு நான் கேட்கிறேன். நீ வந்து அடுத்தவன் சொத்தை வந்து கையை வச்சுட்டு அடுத்தவனுடைய சொத்தை வச்சு கையில எடுத்துக்கிட்டு நீ இது எனக்குரியது, நான் இதை வந்து எல்லாத்துக்கும் பங்கிட்டு கொடுப்பேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இஸ்லாத்துல பிறந்தவர்களுக்கு தானாகவே வரக்கூடிய ஒரு இயல்பு என்ன தெரியுமா? தனக்கு போக மீதத்தை ஏழை எளியவர்கள் சாப்பிட வேண்டும் என்று. தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, மற்றவர்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம். இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு விரோதமா நீ செயல்பட்டிருக்க. இந்த இஸ்லாமிய சமூகம் மாத்திரமல்ல, நீ இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு தண்டனைக்குரியவனா நீ மாற போற, வேற ஒண்ணும் கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வக்பு என்பது இறைவனுக்குரியது. ஆமாவா இல்லையா? இந்த வக்பு என்பது யாருக்குரியது? இறைவனுக்குரியது, இறைவனுடைய சொத்து. நீ இறைவனுடைய சொத்துல கை வச்சிட்டில்ல, இதனுடைய பிரதிபலன் நீ கண்டிப்பா கண்டிப்பா நீ அனுபவிச்சு ஆவ. அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏனென்றால் நீ சாதாரண மனிதனை நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாம், நீ சாதாரண மனுஷன் நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாம். ஆனா இறைவனிடத்துல மோதுகிற எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ராஜ்யமானாலும் சரி, எந்த ஒரு ராஜாங்கமானாலும் சரி, எந்த ஒரு ராஜாவானாலும் சரி, எந்த ஒரு மந்திரியானாலும் சரி, எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய ராஜாவானாலும் சரி, ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு இறைவனுக்கு சாதாரண காரியம். அது உடனே நடந்தேறும், அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது சீக்கிரத்தை நீ உன் கண்ணால பார்ப்ப. உன்னுடைய இந்த இந்த பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு ஒன்றுமில்லாமல் தவிடுபொடி ஆகிறது உன் கண்ணால பாப்ப, உன் கண்ணால பாப்ப. ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்லைன்னா நாலுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் ஒன்று வந்துச்சு. என்ன சட்டம்? மதமாற்ற தடை சட்டம். அது போட்ட அடுத்த எலெக்ஷன்ல முப்பத்தி ஒன்பது இடம் பிளஸ் ஒன்று நாற்பது இடத்திலும் யார் இந்த சட்டத்தை போட்டாங்களோ அவங்க டோட்டலி பினிஷ் ஆனாங்க, ஒண்ணுமே இல்லாம வாஸ் அவுட் ஆனாங்க. அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே போட்ட சட்டத்தை திரும்ப வாங்கி விட்டார்கள். இதுதான் தெய்வத்தினுடைய அனுக்கிரகம், தெய்வம் செய்யக்கூடிய காரியம். பிஜேபி ஒன்றிய அரசை பார்த்து நான் மீண்டும் மீண்டும் எச்சரித்து சொல்லுகிறேன், நீ யார் இடத்துல வேணாலும் உன்னுடைய சேட்டையை காட்டு, உன்னுடைய சேட்டையை நீ எங்க வேணாலும் காட்டிட்டு போ, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா தெய்வத்துக்கு சாட்சியாக இறைவனுக்கு பயந்து இறைவனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாத்தின் மேல் நீ கை வைப்பாய் என்று சொன்னா இதனுடைய பிரதிபலனை நீ கண்டிப்பா நீ அனுபவிச்சே ஆவ. சட்டம் தெளிவா சொல்லுகிறது, ஒரு மனிதன் தனக்கு பிடித்த மதத்தை பின்பற்றவும் அதை பறைசாற்றவும் அதை தனக்குள்ளாக வைத்துக் கொள்ளவும் அவனுக்கு முழு உரிமை இருக்கிறது என்று சொல்லி. இதற்கு அம்பேத்கர் என்ன சொல்றாரு சொன்னா, இந்த சட்டத்தின் மூலமாக இந்த சட்டம் எனக்கும் என்னுடைய மதத்திற்கும் நான் சார்ந்திருக்கிற காரியத்திற்கும் அது பிரதிபலனை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அப்படிப்பட்ட சட்டத்தையும் நான் எரிப்பதற்கு முதலாள நான் வருவேன் என்று சொல்லி, அந்த முதலாள வந்ததுதான் இந்த சட்டத்தை எரிப்பதற்கு இந்த வக்பு தன்னிடத்தில் இருக்க வக்பு வாரியத்தை இந்த ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டு தான் தான் செய்வென்ற மமதையிலும் அதிகாரத்திலும் பெருமையிலும் ஆடிக்கொண்டிருந்ததுனால இந்த வக்பு திருத்த சட்டத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காகவே முதல் ஆளாக இந்த எஸ்டிபிஐ கட்சி களம் இறங்கினது. எஸ்டிபிஐ கட்சி தீயிட்டு எரித்தது, எல்லா சட்டத்தையும் எரிக்கும்படியாக கடந்த நாளில் போராட்டத்தை நடத்தினது. இந்த எஸ்டிபிஐ கட்சி நீங்க இணைந்திருக்கும் பொழுது கட்டாயமா நான் சொல்லுகிறேன், ஒன்னே ஒன்று தெரியுமா, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்கள் நானும் தோற்று போனதற்கு தோற்று முகமா தோற்ற முகமா இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் நானும் இன்றைக்கு தலை குனிந்து நிற்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ள வரக்கூடிய பிரிவினைவாதம், நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவினைவாதம். இந்த பிரிவினைவாதத்தை நீங்க என்னைக்கு தூக்கி தூர போட்டுட்டு நான் ஒரு இஸ்லாமியன், நான் ஒரு இஸ்லாமிய சகோதரி, எனவே நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நிற்போம் என்று சொல்லி என்னைக்கு உங்களுக்குள்ள ஒன்றிணைந்து நீங்க போராட களத்திற்கு வருகிறீர்களோ, உங்களுக்காக போராட்ட களத்தை உருவாக்கி கொண்டு எப்பொழுதும் ஆயத்தமாய் இந்த எஸ்டிபிஐ கட்சி நிற்கிறது. நீங்க எஸ்டிபிஐ கட்சியில வந்து நின்று இவர் எங்களோடு கூட போராட நீங்க ஆயத்தமாகும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை நீங்க கண்டுகொள்வீர்கள். ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்லி உங்களிடத்தில் முடிக்க விரும்புகிறேன். நான் ஸ்கூல் படிக்கும் பொழுது எனக்கு பாட புத்தகத்தில் ஒரு கதை வரும். நாலு சிங்கம் ஒரு மாடு, நாலு சிங்கம் ஒரு மாடு. பின்னாடி உள்ளவங்கள கேட்குதுங்களா? எல்லாரும் கேட்குதா? இது முக்கியமான காரியம், கேட்குதா? ஓகே, கேளுங்க. நாலு சிங்கம் ஒரு மாடு. ஒரு சிங்கம் இருந்தாலே பத்து மாடு அடிக்கும். சாரி, நாலு மாடு ஒரு சிங்கம். இப்ப என்னன்னா, இந்த நாலு மாடும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சிங்கம் அங்கிருந்து வருது. வந்த உடனே அது மாடை பிடிக்க வந்தோடனே இந்த நாலு மாடு சேர்ந்துக்கிட்டு திரும்ப அடிக்குது. அந்த சிங்கம் ஓடி போயிருது.
என்னடா அந்த சிங்கத்தை இந்த மாடுகளை அடித்து சாப்பிட முடியல, எனக்கு ஒரு பசி வர ஓவரா இருக்கு, என்ன பண்றேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிய இந்த சிங்கம், பிஜேபி போல கங்கணம் கட்டிய இந்த சிங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவை உருவாக்குது. என்னது? ஒவ்வொரு மாட்டோடைய காதுலையும் போய் சொல்லுது, இங்க பாரு உன்னை பத்தி அவன் அப்படி பேசுறான், பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் சொல்லிட்டு இவன் இப்படி பேசிட்டு இருக்கிறான், அந்த அரசு வந்துடும் இந்த அரசு வந்துடும் சொல்லிட்டு இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான். உங்களுக்குள்ள நீங்க ஒரு மனமா இருந்தீங்கன்னா நீங்க அவனோடு கூட பின்னாடி போனீங்கன்னா நீங்க தோத்து போயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் நம்ம காதுல வந்து ஓதுறது போல இந்த சிங்கத்தோடைய இந்த மாட்டோடைய காதுல போய் இந்த சிங்கம் போய் ஓதுது. ஒவ்வொன்றா பிரிக்குது, நாலு நாலு திசை நோக்கி போகுது. இப்பொழுது இந்த சிங்கத்துக்கு மிகவும் லகுவான ஒரு காரியம் நடந்தது. போனது, ஒவ்வொரு மாட்டையும் அடித்தது, நாலு மாட்டையும் கொன்றது. இது ராஜாவாக வீற்றிருந்தது. கொக்கரித்து அது தன்னுடைய வீரத்தையும் தன்னுடைய திறமையும் வெளிப்படுத்தினது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிறப்பில ஏழையா இருக்கலாம், நாம் பிறப்பில பணக்காரர்களா இருக்கலாம், நாம் பிறப்பில மிகப்பெரிய ஒரு சொத்தோடு சுகத்தோடு பிறந்திருக்கலாம், ஒருவேளை ஒன்றுமில்லாமல் பிறந்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சரி, நீங்க ஒரே வட்டத்துக்குள் வரும் பொழுது நீங்கள் அனைவரும் இஸ்லாமியர்கள் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஒரே வட்டத்துக்குள் வரும் பொழுது நீங்கள் அனைவரும் சிறுபான்மை மக்கள் என்றது மறந்து போய்விடக்கூடாது. இன்றைக்கு இந்த சிறுபான்மை மக்களாகிய நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல இந்திய தேசத்தில் ஒன்றிணைந்து நிற்பீங்கன்னு சொன்னா இந்த பிஜேபி அல்ல, வேற எந்த ஒரு அரசும் எந்த ஒரு கட்சியும் இந்த எஸ்டிபிஐ என்கிற மிகப்பெரிய பேர் இயக்கத்திற்கு முன்பாக நிற்பதற்கோட தகுதி இல்லாமல் தலை தெறிக்க ஓடும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் நான் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், இந்த எஸ்டிபி என்கிற அந்த மிகப்பெரிய பேரியக்கத்தில் வந்து உங்களுடைய நில அந்த பேரியக்கமாகிய அந்த நிலையிலே உங்களுடைய தஞ்சத்தை அடைந்து கொள்ளுங்கள். அதற்கு பின்பாக நீங்க வாங்க, உங்களுக்கு முன்பாக எஸ்டிபிஐ நிற்கும், அதற்கு பின்பாக நீங்க களங்காளுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை இந்த இந்திய தேசம் மாத்திரமல்ல, இந்த தமிழ்நாடு மாத்திரமல்ல, இந்த ராம்நாத் டிஸ்ட்ரிக்டும் கண்டு கொள்ளும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒன்னே ஒன்று செய்யுங்க, ஒன்றிணைந்து வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை இந்த தேசத்தில் நாம் படைப்போம் என்பதிலே எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று சொல்லி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி.